ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கறி வாங்க காசு இல்லாத டைமில் அல்லது கறி வாங்க முடியலன்றவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். இதுக்கு ஒரு பத்து ரூபாய் இருந்தாலே போதும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி, பூண்டு, சோம்பு, வெங்காயம், பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு இது கூட நல்லா பழுத்த பழமாக ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அதையும் இது கூட சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு சைடு தனியாக இருக்கட்டும். இப்போ இது தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் போட்டு பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சோம்ல தக்காளி பேஸ்ட்டு, அதை சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டுருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறிட்டு நம்ம பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு அது தண்ணி பிழிஞ்சு எடுத்து சோயா, இது வந்து பத்து ரூபா பேக்கெட்டு, சின்ன பேக்கெட்டு கிடைக்குது, அது வாங்கி இது கூட சேர்த்துக்குங்க. நல்லா சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு அரை அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கிட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான சுவையில் கறியே இல்லாத கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கிற soya chunks gravy ready. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.